வாழ்நாளின்தான் அனுபவித்தவைகளை. முதியவர் தேவன் தேய்ந்து போன மரப்பெஞ்சில் தனியாக அமர்ந்து தனக்கு முன்னால் இருந்த காலியான தெருவை பார்த்துக் கொண்டிருந்தார். தெருவிளக்குகள் மின்னின. நீண்ட நிழல்கள் நிழல்கள் அவருக்குப் பின்னால் நீடித்து அசையாமல் அவரது சொந்த கடந்த காலத்தை நினைவூட்டின. என் வாழ்க்கை ஏன் இப்படி மாறியது? அவர் முணுமுணுத்தார். சலசலக்கும் காற்றின் மீது அவரது குரல் கேட்கவில்லை. அவர் அயராது உழைத்தார். உயிர்வாழ போதுமான ஊதியம் தரும் உழைப்புக்கு தனது இளமையைக் கொடுத்தார். நாளுக்கு நாள் அவரது கைகள் உழைப்பால் கரடுமுரடானவை. எதிர்பார்ப்புகளின் கீழ் அவரது முதுகு வளைந்திருந்தது. ஆனால் அங்கீகாரம் எப்போதும் அவரைத் தவிர்த்து வந்தது. எப்போதும் குடும்பத்தில் இருந்தவர், ஆனால் ஒருபோதும் யாராலும் கவனிக்காதவர். நான் எப்போதும் மற்றவர்களுக்காக என்னை தியாகம் செய்ய வேண்டியவனாய் இருந்திருக்கிறேன் என்று அவர் முணுமுணுத்தார். குடும்பத்திற்காக, நண்பர்களுக்காக, அன்பிற்காக. ஆனாலும் இப்போது எனக்கென்று என்ன இருக்கிறது? அவரது குழந்தைகள் தங்கள் சொந்த விருப்பு வெறுப்புகளிலேயே தொலைந்து போனார்கள். தங்கள் சொந்த குடும்பங்களுடன் பிஸியாக இருந்தார்கள். அவர் ஒரு காலத்தில் நேசித்த பெண் தனது அனைத்தையும் அவளுக்கு கொடுத்தார். நீண்ட காலத்திற்கு முன்பே அவரை விட்டுச் சென்றுவிட்டாள். அவள் இல்லாதது உண்மையில் தேவனுக்கு குணமடையாத ஒரு காயமாக இருந்தது. நான் ஒருமுறை என்னைப் பற்றியும் எனது வருங்காலத்தைப் பற்றியும் யோசித்திருக்க வேண்டும் என்று அவர் கசப்புடன் ஒப்புக்கொண்டார். தன் குடும்பத்தில் உள்ள மற்றவர்களைப் பற்றி கவலைப்பட்டு விழித்திருந்த இரவுகள், சிந்தனை இல்லாமல் அவர் மற்றவர்களுக்கு கடன் கொடுத்த பணம், மற்றவர்கள் தங்கள் கனவுகளைத் துரத்துவதற்காக அவர் ஒதுக்கி வைத்த தன்னுடைய கனவுகள் ஆகியவற்றை அவர் நினைவு கூர்ந்தார். கருணைக்கு வெகுமதி கிடைக்கும், பொறுமை பலனளிக்கும் என்று அவருக்குச் சொல்லப்பட்டது. ஆனால் என் வெகுமதி எங்கே? அவர் தலையை ஆட்டியபடி வறண்டு சிரித்தார். இப்போது என்னிடம் இருப்பது யாரும் கவலைப்படாத ஒரு பழைய உடல், வருத்தங்களால் நிறைந்த மனம், இனி நம்பிக்கை கொள்ள மிகவும் சோர்வடைந்த இதயம். அவரைச் சுற்றியுள்ள அமைதி காதைக் கெடுக்கும். அது மறக்கப்படுவதன் அமைதி. ஒரு குளிர்காற்று அவரைக் கடந்து சென்றபோது அவர் பெருமூச்சு விட்டார். ஒருவேளை துன்பமே எப்போதும் என் விதியாக இருக்கலாம். இதுதான் கடவுள் எனக்கு கொடுத்த வரம் என்னவோ என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையில் ஒரு மென்மையான குரல் அவரது எண்ணங்களை குறுக்கிட்டது. தாத்தா! வயதானவர் திடுக்கிட்டு நிமிர்ந்து பார்த்தார். பத்து வயதுக்கு மேற்பட்ட ஒரு சிறுமி அகன்ற ஆர்வமுள்ள கண்களுடன் அவர் முன் நின்றாள். அவள் கையில் ஒரு சிறிய நோட்புக்கை பற்றிக் கொண்டிருந்தாள். தாத்தா, ஏன் தனியாக உட்கார்ந்திருக்கிறாய்? சோகமாக இருக்கிறாய்? முதியவர் கண் சிமிட்டினார், எதிர்பாராத விதமாக. கவனிக்கப்படுவது எப்படி இருக்கும் என்பதை அவர் மறந்துவிட்டார். நான் என் வாழ்க்கையைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன் என்று மெதுவாகச் சொன்னார். அந்தப் பெண் தலையை சாய்த்தாள். நீ ஏதாவது தவறு செய்தாயா?
அவர் வறண்ட சிரிப்புடன் சிரித்தார். ஒருவேளை நான் தவறு செய்திருக்கலாம். அல்லது நான் மற்றவர்களுக்கு என்னை அதிகமாகக் கொடுத்துவிட்டு எனக்காக வாழ மறந்துவிட்டேன் என்று நினைக்கிறேன் என்று கூறினார். அந்தப் பெண் தன் குறிப்பேட்டைத் திறப்பதற்கு முன் ஒரு கணம் யோசித்தாள். பக்கங்களைப் புரட்டிப் பார்த்து அவளுடைய குழப்பமான கையெழுத்து நிறைந்த பக்கம் ஒன்றில் நிறுத்தினாள். நல்ல காரியங்களைச் செய்தால் அது உலகத்தை மேம்படுத்தும் என்று என் ஆசிரியர் சொன்னார். யாரும் உங்களுக்கு நன்றி சொல்லாவிட்டாலும் அது இன்னும் முக்கியமானது. அவள் சிரித்தாள். அப்போ ஒருவேளை நீங்கள் உலகத்தை மேம்படுத்தியவர்களில் ஒருவராக இருக்கலாம். முதியவர் தொண்டை அடைப்பதைப் போல் உணர்ந்தார். அவரது தியாகங்கள் உண்மையிலேயே அர்த்தமற்றவையா? அல்லது மற்றவர்கள் தங்கள் சொகுசு வாழ்க்கையை கட்டியெழுப்ப அடித்தளமாக அவை இருந்திருக்குமா? ஒருவேளை அவர் அவர்களுக்குத் தாங்களாகவே நிற்க பலத்தை அளித்ததால் விலகிச் சென்றிருக்கலாம். நீ ஒரு புத்திசாலி சிறுமி என்று அவர் கூறினார். இப்போது அவரது குரல் மென்மையானது. அவள் சிரித்தாள். தாத்தா, உன் கதையை எழுத வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்போதுதான் யாரும் உன்னை மறக்க மாட்டார்கள். வயதானவர் தனது குறிப்பேட்டின் காலியான பக்கங்களைப் பார்த்தார். பல வருடங்களில் முதல் முறையாக அவருக்குள் ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தார். ஒருவேளை நான் மறந்து விடுவேன் என்று அவர் கூறினார். சிறுமி ஓடியபோது வயதானவர் அமர்ந்திருந்தார். ஆனால் அவர் இனி எதற்கும் காத்திருப்பது போல் உணரவில்லை. அவருக்குச் சொல்ல ஒரு கதை இருந்தது.